எங்கள் நாடு வீழ்த்தப்படுகிறது என்பதை உணர்ந்தால் எங்களோடு பாதி உலகத்தையும் சேர்த்து வீழ்த்தி விடுவோம் என்று ஆசிம் முனீர் மிரட்டியுள்ளார். ஒசாமா பின் லேடனின் குரலை எதிரொலிக்கிறார் முனீர் என்று எச்சரித்துள்ளார் Michael Rubin.
The field marshal's rhetoric is reminiscent of what we've heard from Osama bin Laden.
Trump விரித்த சதிவலை என்ன? மோடிக்கு ட்ரம்ப் அழைப்பு விடுத்த அதே நாளில் பாகிஸ்தான் தளபதி ஆசிம் முனீர் அமெரிக்காவில் தான் இருந்தார். பேரணி நாடகத்தை ராகுல் காந்தி நடத்திய அதே நாளில் கர்நாடக காங்கிரஸ் அமைச்சர் ராஜண்ணா வாக்காளர் பட்டியல் குளறுபடிக்கு காங்கிரஸ் அரசே காரணம் என அம்பலப்படுத்தி உள்ளார்.
Ours is also a lab.
மின்னணு வாக்குப்பதிவு எந்திரமே கூடாது, பழைய வாக்குச்சீட்டு முறையே வர வேண்டும் என்பவர்கள் வாக்காளர் பட்டியலை மட்டும் மின்னணு முறையில் கேட்கிறார்கள். இது என்ன முரண்பாடு?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. மீண்டும் அணு ஆயுத மிரட்டலை விடுத்துள்ளது பாகிஸ்தான். பாகிஸ்தான் ஒரு அணு ஆயுத நாடு. எங்கள் நாடு வீழ்த்தப்படுகிறது என்பதை உணர்ந்தால் எங்களோடு சேர்த்து பாதி உலகத்தையும் வீழ்த்தி விடுவோம் என பாகிஸ்தான் தலைமை தளபதி ஆசிம் முனீர் அமெரிக்காவிலிருந்து மிரட்டல் விடுத்திருக்கிறார். அதே நேரம் பாகிஸ்தானின் அணு ஆயுத மிரட்டலுக்கு அஞ்ச மாட்டோம் என இந்தியா பதிலடி கொடுத்துள்ளது. கடந்த ஜூன் மாதம் அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட ஆசிம் முனீருக்கு அந்நாட்டு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சிறப்பு விருந்தளித்தார். இரண்டாவது முறையாக கடந்த சனிக்கிழமை அமெரிக்காவுக்கு நான்கு நாள் பயணம் மேற்கொண்டார் ஆசிம் முனீர். அப்போது அமெரிக்காவின் உயர் அரசியல் மற்றும் ராணுவ தலைவர்களை அவர் சந்தித்தார். அதன் பிறகு புளோரிடாவில் உள்ள டம்பா என்னும் இடத்தில் பாகிஸ்தானின் கௌரவ தூதர் அட்னான் ஆசாத் என்பவர் நடத்திய கருப்புட்டை இரவு விருந்தில் பங்கேற்ற ஆசிம் முனீர் சர்ச்சைக்குரிய விதத்தில் பேசினார். அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். இனி ஒரு முறை பாகிஸ்தானுடன் மோதினால் கடும் பதிலடி தரப்படும் என அண்மையில் நிகழ்ந்த மோதல் மூலம் இந்தியாவுக்கு உணர்த்தப்பட்டுள்ளது. சிந்து நதி இந்தியர்களின் குடும்ப சொத்து அல்ல. சிந்து நீரை நிறுத்துவதற்கான இந்திய திட்டங்களை தடுப்பதற்கான ஆற்றல் எங்களிடம் உள்ளது. சிந்து நதியில் இந்தியா அணை கட்டுவதை தொடர்ந்தால் பாகிஸ்தான் தனது நீர் உரிமைகளை எந்த விலை கொடுத்தும் பாதுகாக்கும். இந்தியா ஒரு அணை கட்டும் வரை நாங்கள் காத்திருப்போம். அவர்கள் அதை கட்டி முடிக்கும் போது அதை தகர்த்து விடுவோம். காஷ்மீர் என்பது பாகிஸ்தானின் கழுத்து நரம்பு போன்றது. அது இந்தியாவின் உள் விவகாரம் அல்ல, தீர்க்கப்படாத சர்வதேச பிரச்சனை. ஆபரேஷன் சிந்தூர் என்பது பாகிஸ்தான் இறையாண்மையின் மீதான இந்தியாவின் அத்துமீறல். இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போர் மட்டுமின்றி உலகம் முழுவதும் நடைபெற்று வரும் பல்வேறு போர்களை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நிறுத்தி உள்ளார். அவருக்கு பாகிஸ்தான் நன்றி தெரிவிக்கிறது. அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தத்தால் பாகிஸ்தானில் முதலீடுகள் பெருகும்.
எதிர்காலத்தில் இந்தியாவுடன் மீண்டும் மோதல் ஏற்பட்டால் அணு ஆயுதத்தை பயன்படுத்தவும் தயங்க மாட்டோம். பாகிஸ்தானை தாக்கினால் உலகின் ஒரு பகுதி அழிவை சந்திக்கும். பாகிஸ்தான் ஒரு அணு ஆயுத நாடு. எங்கள் நாடு வீழ்த்தப்படுகிறது என்பதை உணர்ந்தால் எங்களோடு பாதி உலகத்தையும் சேர்த்து வீழ்த்தி விடுவோம் என்று பாகிஸ்தான் தலைமை தளபதி ஆசிம் முனீர் மிரட்டியுள்ளார். We are a nuclear nation. If we think we are going down, we will take half the world down with us என்று பேசினார் முனீர். கூடுதலாக இன்னொன்றையும் அவர் குறிப்பிட்டார். இந்தியா என்பது பென்ஸ் ஃபெராரி கார் போன்றது, பாகிஸ்தான் சரளைக்கல் ஏற்றி வரும் லாரி போன்றது. கார் மீது லாரி மோதினால் என்ன ஆகும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் என்றார் முனீர். முனீர் இவ்வாறு பேசியதை வைத்து நெட்டிசன்கள் முனீரை வறுத்தெடுத்து வருகின்றனர். எப்படியோ தன்னையும் அறியாமல் இந்தியாவை பென்ஸ் காருக்கு சமமாகவும் பாகிஸ்தானை ஓட்டை லாரிக்கு சமமாகவும் பாகிஸ்தானின் தளபதியே ஒப்புக்கொண்டிருப்பதற்கு நன்றி என பலர் பதிவிட்டு வருகின்றனர். ஆசிம் முனீர் பேசிய விவரம் பாகிஸ்தான் தேசிய நாளேடான தி டானில் வெளியிடப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் தளபதி ஆசிம் முனீருக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சரியான பதிலடி கொடுத்திருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள பாகிஸ்தான் ராணுவ தளபதி தெரிவித்ததாக கூறப்படும் கருத்துகள் மீது இந்தியா கவனம் செலுத்துகிறது. அணு ஆயுத அச்சுறுத்தலை விடுப்பது பாகிஸ்தானுக்கு வழக்கமான ஒன்றுதான். இத்தகைய கருத்துகளில் காணப்படும் பொறுப்பற்ற தன்மை குறித்து சர்வதேச சமூகம் தனது சொந்த முடிவுகளை எடுத்துக்கொள்ள முடியும். பயங்கரவாத குழுக்களுடன் ராணுவம் கைகோர்த்து செயல்படும் ஒரு நாட்டின் அணுசக்தி கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டின் நிலை குறித்து நிலவும் சந்தேகங்களை இத்தகைய பேச்சுகள் வலுப்படுத்துகின்றன. அதிலும் இப்படி ஒரு கருத்து நட்பாக உள்ள மூன்றாவது நாட்டின் மண்ணிலிருந்து கூறப்பட்டிருப்பது வருத்தத்துக்குரியது. அணு ஆயுத அச்சுறுத்தலுக்கு அடிபணிய மாட்டோம் என்று இந்தியா ஏற்கனவே தெளிவுபடுத்தி இருக்கிறது. நமது தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் தொடர்ந்து எடுப்போம் என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிம் முனீரின் பேச்சு குறித்து அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகனின் முன்னாள் உயர் அதிகாரி மைக்கேல் ரூபின் கருத்து தெரிவித்திருக்கிறார். அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். அமெரிக்க மண்ணில் இருந்து கொண்டு மிரட்டல் விடுத்தது ஏன் என்பதை விளக்கி மன்னிப்பு கேட்கும் வரை முனீரை வரவேற்கப்படாத விருந்தாளியாக அமெரிக்கா அறிவிக்க வேண்டும். அவருக்கும் பாகிஸ்தான் அதிகாரிகளுக்குமான விசாக்களை ரத்து செய்ய வேண்டும்.
Pakistan's threats on American soil are completely unacceptable.
Asim Munir should be persona non grata in the United States and should never again get an American visa, nor should any Pakistani official.
Osama bin லேடனின் குரலை எதிரொலிக்கிறார் முனீர் என்று எச்சரித்துள்ளார் Michael Rubin.
Pakistan's rhetoric, the, the field marshal's rhetoric, is reminiscent of what we've heard from the Islamic State and from Osama bin Laden.
America தனது தந்திரங்களில் ஒன்றாக ஆசிம் முனீரை பயன்படுத்தி வருகிறது. ஜூன் பதினெட்டாம் தேதி ஜி செவன் மாநாட்டில் பங்கேற்பதற்காக கனடா சென்றிருந்தார் மோடி. அப்போது தொலைபேசி மூலம் மோடியை தொடர்பு கொண்ட டொனால்ட் ட்ரம்ப், அருகில் இருக்கும் கனடா வரை வந்த நீங்கள் அப்படியே அமெரிக்காவுக்கும் வந்துவிட்டு என்னை சந்தித்து விட்டு செல்ல முடியுமா என்று கேட்டார். ஆனால் மோடி விழித்துக் கொண்டார். ட்ரம்ப் விரித்த வலையில் விழவில்லை. நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட பணிகள் பல இருப்பதால் வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறேன் என்று கூறிவிட்டு இந்தியா திரும்பி விட்டார் மோடி. ட்ரம்ப் விரித்த சதிவலை என்ன? மோடிக்கு ட்ரம்ப் அழைப்பு விடுத்த அதே நாளில் பாகிஸ்தான் தளபதி ஆசிம் முனீர் அமெரிக்காவில் தான் இருந்தார். மோடியையும் முனீரையும் ஒரே மேடையில் அமர்த்தி தன்னை சமாதான புறாவாக காட்டிக்கொள்ளும் திட்டம் ட்ரம்பிடம் இருந்தது. ஆனால் சுதாரித்துக் கொண்ட மோடி எச்சரிக்கையுடன் செயல்பட்டார். பாகிஸ்தானின் பிரதமராக ஷாபாஸ் ஷெரீப் இருக்கும் போது அந்த நாட்டின் ராணுவ தலைவருடன் மோடியை சமப்படுத்துவதற்கான கீழ்த்தரமான முயற்சியை ட்ரம்ப் மேற்கொண்டார். மொத்தத்தில் மோடி சிக்கவில்லை. இதில் இன்னொன்றையும் நாம் கவனிக்க வேண்டும். ஜஸ்ட் ரெண்டு நாளைக்குள்ளதான் இந்தியாவின் விமானப்படை தளபதி ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருந்தார். பாகிஸ்தானுக்கு சொந்தமான பல போர் விமானங்களை இந்தியா அளித்தது. அதுல அமெரிக்காவிலிருந்து பாகிஸ்தான் வாங்கி இருக்கக்கூடிய எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களும் அடங்கும் என்கிற மிக பெரும் உண்மையை புட்டு புட்டு வைத்தார்.
We have uh, indication of at least one A E W N C in that uh, A E W C hangar and a few F sixteens which were under maintenance there. Uh, apart from these, the S A G W systems, mostly from, uh, I'm talking about fighter aircraft are from S four hundred. We have at least five fighters confirmed killed.
அதற்கு பிறகுதான் இப்போ பாகிஸ்தானுடைய தலைமை தளபதி இந்த விதமான அணுகுண்டு மிரட்டலை அமெரிக்காவிலிருந்து விடுத்திருக்கிறார். சோ இது எதுக்கான ரியாக்ஷன்ங்கிறதையும் நாம் புரிந்து கொள்ளலாம்.
ராகுல் கைது, ராஜண்ணா ராஜினாமா, இதை எப்படி பார்க்கிறீர்கள்?
டெல்லியில் நாடாளுமன்ற வளாகத்திலிருந்து தேர்தல் ஆணைய தலைமை அலுவலகம் நோக்கி நேற்று பேரணி செல்ல முயன்ற ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, பிரியங்கா காந்தி, அகிலேஷ் யாதவ் உள்ளிட்ட இண்டி கூட்டணி தலைவர்கள், எம்பிக்கள் கைது செய்யப்பட்டனர்.
பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணி நடைபெற்றது. ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. அதில் அறுபத்தைந்து லட்சம் பெயர்கள் நீக்கப்பட்டிருந்தன. அதற்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. கேரளம், கர்நாடகம், மகாராஷ்டிரம், ஹரியானா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். ஏராளமான வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர் என்று இண்டி கூட்டணி குற்றம் சாட்டி வருகிறது. இந்நிலையில் தேர்தல் ஆணையத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற வளாகத்தில் இண்டி கூட்டணி எம்பிக்கள் நேற்று காலை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அங்கிருந்து தேர்தல் ஆணைய தலைமை அலுவலகம் நோக்கி பேரணியாக புறப்பட்டனர். மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, அந்த கட்சியினுடைய எம்பிக்கள் பிரியங்கா காந்தி, கே சி வேணுகோபால், சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ், திமுக சார்பில் டி ஆர் பாலு, திருச்சி சிவா, தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார், சிவசேனாவின் உத்தவ் தாக்கரே பிரிவு தலைவர் சஞ்சய் ரவுத், திரிணாமுல் காங்கிரசுடைய மஹுவா மொய்த்ரா உள்ளிட்ட இருபத்தைந்து கட்சிகளை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் பேரணியில் பங்கெடுத்தனர். நாடாளுமன்ற வளாகத்திலேயே அனைவரையும் போலீசார் தடுத்து நிறுத்தினர். அப்போது இரண்டு தரப்புக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. ராகுல், கார்கே, பிரியங்கா, அகிலேஷ் உள்ளிட்ட எம்பிக்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டனர். வாகனங்களில் ஏற்றி அருகே இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்ட அனைவரும் இரண்டு மணி நேரத்துக்கு பிறகு விடுவிக்கப்பட்டனர். அப்போது பேசிய ராகுல், தேர்தல் ஆணைய அதிகாரிகளை சந்திக்க பேரணியாக சென்ற எங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்றும் எங்கள் போராட்டம் தொடரும் என்றார்.
वो एक्चुअली बात नहीं कर सकते हैं। रियलिटी ये है, क्योंकि सच्चाई देश के सामने है। और ये जो लड़ाई है ये राजनीतिक नहीं है, ये कॉन्स्टिट्यूशन की लड़ाई है, कॉन्स्टिट्यूशन को बचाने की लड़ाई है, वन मैन वन वोट की लड़ाई है। इसीलिए हमें साफ प्योर वोटर लिस्ट चाहिए।
வாக்காளர் பட்டியலை முன்வைத்து பேரணி நாடகத்தை ராகுல் காந்தி நடத்திய அதே நாளில் கர்நாடக காங்கிரஸ் அமைச்சர் ராஜண்ணா வாக்காளர் பட்டியல் குளறுபடிக்கு காங்கிரஸ் அரசே காரணம் என அம்பலப்படுத்தி உள்ளார். கர்நாடக முதல்வர் சித்தராமையாவின் தீவிர ஆதரவாளரான ராஜண்ணா என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். தேர்தல் ஆணையத்துக்கென்று தனியாக பணியாளர்கள் கிடையாது. வாக்காளர் பட்டியலை தயாரிப்பது மாநில அரசு ஊழியர்கள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியல் இப்போதைய காங்கிரஸ் ஆட்சியில் தான் தயாரிக்கப்பட்டது. வாக்காளர் பட்டியலில் செய்யப்பட்டிருந்த முறைகேட்டை கண்டுபிடிக்க தவறிவிட்டோம். தவறிழைத்த மாநில அரசு ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டோம். எனவே எங்கள் கட்சியிடமும் தவறு இருக்கிறது என்று ராஜண்ணா கூறியிருந்தார்.
Ours is also a lapse. So after in the parliament election, our own government was there.
So we uh, we should have been more alert. Instead of now we are alert now, but earlier itself if you are alerted, we averted all this uh, malpractice.
இந்த கருத்து காங்கிரஸ் கட்சியில் பெரும் சலசலப்பை உருவாக்கியது. கட்சியின் போராட்டத்துக்கு எதிராக பேசியதாக ஒரு சிலர் கட்சி மேலிடத்திடம் புகார் தந்தனர். இதைத் தொடர்ந்து காங்கிரஸ் மேலிட அறிவுறுத்தலின் பேரில் கர்நாடக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பொறுப்பிலிருந்து கே என் ராஜண்ணா ராஜினாமா செய்தார். முதல்வர் சித்தராமையா பரிந்துரையின் பேரில் ராஜண்ணாவை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கி ஆளுநர் தாவர்சந்த் கெலோட் உத்தரவிட்டுள்ளார். ராஜினாமா செய்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய ராஜண்ணா, தேவைக்கேற்ப முடிவெடுப்பேன் என்று பொடி வைத்து பேசினார். அமைச்சர் பதவியிலிருந்து ராஜண்ணா நீக்கப்பட்டதற்கு அவர் சார்ந்த தும்கூரு மாவட்ட காங்கிரஸ் கட்சியினர், வால்மீகி சமுதாய மக்கள் பெரும் அதிருப்தியை வெளியிட்டிருக்கின்றனர். இது குறித்து கருத்து தெரிவித்த கர்நாடக எதிர்க்கட்சி தலைவர் ஆர் அசோக், முதல்வர் சித்தராமையாவின் ஆதரவாளரான ராஜண்ணா மனதில் பட்டதை தைரியமாக பேசக்கூடியவர். தேர்தல் முறைகேடு தொடர்பாக உண்மையை உரக்க கூறியுள்ளார். அதனால் ராஜினாமா செய்யும் நிலைக்கு ராஜண்ணா தள்ளப்பட்டிருக்கிறார். இதன் மூலம் வால்மீகி சமுதாயத்தை அவமானப்படுத்தியுள்ளனர் என்றார். ராகுல் காந்தி சொல்லுவதை மக்கள் கேட்கிறார்களோ இல்லையோ, அவரது சொந்த கட்சியே கேட்கவில்லை. கர்நாடகத்தில் குழப்பம் ஆரம்பமாகிவிட்டது. இதற்கு மத்தியில் டிஜிட்டல் வாக்காளர் பட்டியல் வேண்டுமென கேட்டிருக்கிறார் ராகுல் காந்தி. மின்னணு வாக்குப்பதிவு எந்திரமே கூடாது, பழைய வாக்குச்சீட்டு முறையே வர வேண்டும் என்பவர்கள் வாக்காளர் பட்டியலை மட்டும் மின்னணு முறையில் கேட்கிறார்கள். இது என்ன முரண்பாடு? நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.